ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொத்தமல்லி கசாயம். ஆமாங்க, எனக்கு சரியான கோல்டு, வாய்ஸுமே சேஞ்ச் ஆகிடுச்சி. ஸோ இந்த பனிக்கோ இல்லை மழைக்கோ என்னன்னு தெரியல, ஓவராக கோல்டு ஆகிடுச்சி. ஸோ அதனால் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஒரு கசாயம் செஞ்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணது தான் இது. ஸோ வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே இந்த பொருள் எல்லாமே கிடைக்கிற, நம்ம வீட்டில் வச்சுருக்க நார்மலாக வச்சுருக்கிற பொருள் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். பா வாங்க. அதாவது வரமல்லி, கொத்தமல்லி சொல்லுவாங்க, துளசி. நான் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை இல்லாட்டி பனவெல்லம் எடுத்துக்கோங்க, அது இன்னுமே பெட்டரு. மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் மிளகு எடுத்துக்கோங்க. நான் மிளகு இல்லாதனால மிளகு பொடி எடுத்துக்கினேன். அப்புறம் இஞ்சி, இது எல்லாமே எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொத்தமல்லியை கொஞ்சம் பாதியாக வர மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரை பாதி வர மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிளகு சீரகத்தையும் நான் இடித்து எடுத்துக்கினேன். அதுவும் அதே மாதிரி தான் கொஞ்சம் அரை பாதி வர மாதிரி இடித்து எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவு இருக்கிற மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. அதே போல் இஞ்சியும் நான் தட்டி எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாமே இது கூட துளசி இலை நம்ம எடுத்து வச்சுருந்தோங்க இல்லையா, அந்த துளசி இலையும் போட்டுருங்க. இந்த டம்ளரில் நான் வந்து ஒரு டம் ஒன்றரை டம்ளர், நான் ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றினேன். நீங்கள் கொஞ்சம் நிறைய பேருக்கு வைக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இன்க்ரீடியண்ட்டும் அதிகமாக சேர்த்திட்டு தண்ணியும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது நல்லா எல்லாமே கலக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது ஊறட்டும். ஊறி அதில் இருக்கிற சாறு வந்து வெளியே வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹீட் பண்ணலாம். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் நான் வச்சு இந்த மாதிரி கலர் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம ஹீட் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், அது வரை விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை இல்லாட்டி கருப்பட்டி போடுங்க. நான் இல்லாதனால வெல்லம் போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் போடுங்க. இது போட்டு ஒரு ஒரு டூ மினிட்ஸ் இல்லாட்டி த்ரீ மினிட்ஸ் விடுங்க, போதிக்கும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கஷாயம் ரெடி. கண்டிப்பாக இது நான் இப்போ ஒரு டூ டைம்ஸ் ரெண்டு மார்னிங் குடித்தேன். ஒரு நல்லா பெட்டராகவே ஃபீல் ஆகுது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, நீங்கள் இதை குடித்து பாருங்கள். குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோதான், கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சின்ன வயசாக இருக்கும்போது இது வந்து எனக்கு அம்மா செஞ்சு கொடுத்தாங்க, நான் குடிச்சிருக்கேன். ஸோ அதனால் இப்போ நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு குடிச்சிருந்தேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்.